மகாபெரிவா சரணம். காஞ்சி மடத்தருகில் காமாட்சி என்று ஒரு பூக்காரி இருந்தாள். அவள் மகா பெரியவாளை அப்பா என்றுதான் அழைப்பாள். தினமும் ஒரு கூடை பூவினால் பெரியவாளை அர்ச்சிப்பாள். பெரியவா, ஏன் இப்படி பூவை வீணாக்கிற, இதை விற்றா உனக்கு காசு கிடைக்குமே என்பார். காசு பெருசா சாமி, உன் தலையில் அர்ச்சித்தால் அதற்கு மேலேயே எல்லாம் கிடைக்கும் என்பாள் பூக்காரி. மடத்தில் ஒரு நியதி உண்டு. பெரியவா படுத்துக்க போய்விட்டால் யாரும் எழுப்பக்கூடாது. ஆனால் இதற்கு பூக்காரி காமாட்சி மட்டும் விதிவிலக்கு. எத்தனை நேரமானாலும் வரலாம். ஏனெனில் பெரியவாளே அவளிடம், நீ உன் வியாபாரத்தை முடித்து கொண்ட பிறகுதான் என்னிடம் வரணும், பாதியில் விட்டுவிட்டு வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தார். அவளது பிழைப்பை தனக்காக விடுவதற்கு அந்த கருணாமூர்த்தி சம்மதிப்பாரா? ஒரு நாள் பெரியவா நாகராஜன் என்பவரை 9 மணி செய்தியை சொல்ல சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார். வேதாந்த தத்துவங்கள் ஒரு புறம் இருந்தாலும் உலக நடப்பையும் தெரிந்து கொள்ளாமல் விடமாட்டார். அந்த செய்திகளை அலசி ஆராய்ந்த பிறகு படுக்கப் போக நெடுநாழிகை ஆகிவிடும். அன்று புதுக்கோட்டையிலிருந்து ஜானா என்ற ஒரு பெண் பெரியவாளுக்கு வெல்வெட்டில் பாதுகை ஒன்றை செய்து கொண்டு வந்திருந்தாள். அதை காலை முதல் பெரியவா கழற்றவே இல்லை. படுக்கைக்கு போகும் முன் கொட்டகை சென்று தேக சுத்தி பண்ணி கொண்டு வர சென்றார். அப்போது செய்தி சொல்லும் நாகராஜன், இன்று பெரியவா பாதுகையை கழற்றினதும் நான் தான் எடுத்துக்கொள்வேன், என்னிடம் பெரியவர் பாதுகையே இல்லை என்று மகா பெரியவா பாதுகையை கழற்றுவதற்கு காத்திருந்தார். பெரியவா பாதுகையை கழட்டாமலேயே உட்கார்ந்திருந்தார். பூக்காரியும் நானும் அங்கு போய் நமஸ்காரம் பண்ணினோம். பாதுகையை கழற்றி பூக்காரியிடம் கொடுத்து, இது உனக்கு தான், எடுத்துக்கோ என்றார் பெரியவா. நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்று நாகராஜன் குறையோடு திரும்பினார். அப்படிப்பட்ட அன்புக்கு அந்த ஏழை பூக்காரி பாத்திரமாயிருந்தாள். எத்தனையோ பேர் அவளிடம் லட்ச ரூபாய் தரோம், இந்த பாதுகையை கொடு என்றனர். அவள் அசையவே இல்லை. பெரியவா அவளுக்கு இந்த உலக வாழ்க்கைக்கு வேண்டிய வசதிகளெல்லாம் கிடைக்க செய்தார். அவள் வீட்டு திருமணங்களுக்கு வண்டி வண்டியாக கல்யாண சாமான்கள் அனுப்பினார். பெரியவா சித்தியான பிறகும் சமாதிக்கு இரவில் பூக்களால் அர்ச்சிப்பதை காமாட்சி விடவில்லை. ஆனால் பெரியவா இருக்கும்போது பூக்குடையை வெறுமனே திருப்பாமல் ஏதாவது பழம் போன்றவற்றை அதில் போட்டுதான் அனுப்புவார். அவர் மறைவுக்கு பின் வெறுங்கூடையை பார்க்கவே அவளுக்கு வருத்தமாக இருந்தது.
அப்பா, நீ இருந்தா இப்படி என்னை வெறும் கூடையுடன் அனுப்புவாயா என்று புலம்பினாள். கூடையை வைத்து கொண்டு உட்கார்ந்திருந்தவளுக்கு தூக்கி வாரி போடும்படி அதிஷ்டானத்திலிருந்து ஒரு சம்பரத்தை பூவை யாரோ வீசி எறிந்தது போல் வந்து அவள் கூடையில் விழுந்தது. சமாதிக்கு நேரே முறையிட்டால் கூட பதில் சொல்லக்கூடிய சாமியை போயிடுத்து போயிடுத்துன்னு யாரும் சொல்லக்கூடாது என்று அவள் எல்லோரிடமும் சொல்லுவாள். இதுபோல் பல நிகழ்வுகள் இன்னமும் இங்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பிரத்யட்சமாக அவர் அருளை தந்து கொண்டுதான் இருக்கிறார். நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. கட்டுரை கணேச சர்மா அவர்கள். புத்தகம் கருணை தெய்வம் காஞ்சி மாமுனிவர். தட்டச்சு வரக்கூரா நாராயணன் அவர்கள்.